பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி மூன்றில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். அறுபது மீட்டர் உயரமுள்ள கோபுரத்தின் உச்சியிலிருந்து செங்குத்தாக உள்ள ஒரு விளக்கு கம்பத்தின் உச்சி மற்றும் அடியின் இறக்க கோணங்கள் முறையே முப்பத்தி எட்டு டிகிரி மற்றும் அறுபது டிகிரி எனில் விளக்கு கம்பத்தின் உயரத்தை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. இது கோபுரம், விளக்கு கம்பம், இரண்டிற்கும் இடைப்பட்ட தொலைவு. கோபுரத்தின் உச்சியிலிருந்து விளக்கு கம்பத்தின் உச்சி புள்ளியை ஒரு கோண மதிப்புல பார்க்கறாங்க. இந்த கோணத்தை குறிப்பிட்டுக்கலாம். அதே போல இணைக்கோடு ஒன்று கொடுத்துடலாம். அடிப்பக்கத்திற்கு இணைய இணைக்கோடு வரைஞ்சிடுறோம். உச்சி பகுதியை பார்க்கக்கூடிய கோணமானது முப்பத்தி எட்டு டிகிரி கோணத்துல பார்க்கறாங்க. அப்ப இது இறக்க கோணமானது முப்பத்தி எட்டு டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோணமும் என்னது? முப்பத்தி எட்டு டிகிரி, ஒன்று விட்ட கோணங்கிறதுனால. அதே போல கோபுரத்தின் உச்சியில இருந்து விளக்கு கம்பத்தின் அடிப்பகுதியை அறுபது டிகிரி கோணத்துல பார்க்கறதா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அறுபது டிகிரி, இந்த கோண மதிப்பானது அறுபது டிகிரி, இறக்க கோணமானது அறுபது டிகிரி, ஒன்று விட்ட கோணத்தின் மதிப்பும் அறுபது டிகிரின்னு இங்க கொடுத்துக்கலாம். கணக்கிட வேண்டியது விளக்கு கம்பம். விளக்கு கம்பத்தின் உயரத்தை கணக்கிடணும். இது கோபுரம், இது விளக்கு கம்பம். விளக்கு கம்பம் நேம் கொடுத்துக்கலாம். ஏ, பி, சி, டி மற்றும் இ. கோபுரத்தின் உயரமானது அறுபது மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்த உயரம். விளக்கு கம்பத்தின் உயரம் தெரியாது, எக்ஸ்ன்னு எடுக்கலாம். இது எக்ஸா இருந்ததுன்னா சிடியின் மதிப்பு என்னவா தான் இருக்கும்? எக்ஸ். இப்போ டிஇ என்பது என்ன மதிப்பா இருக்கும்? அறுபது மைனஸ் எக்ஸ். மொத்த நீளம், மொத்த உயரம் அறுபதுல இருந்து எக்ஸை மைனஸ் பண்ணிட்டோம்னா அறுபது மைனஸ் எக்ஸ். அடிப்பக்கம் எதுலையுமே தெரியாது, ரெண்டு செங்கோண முக்கோணத்திலையுமே. பிசி ஒய்யா இருந்ததுன்னா ஏடி மதிப்பு என்னவா தான் இருக்கும்? ஒய்யா தான் இருக்கும். படத்திலிருந்து தெரிந்த மதிப்புகள் ஒன்னொன்னையும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். படத்திலிருந்து ஏபி என்பது விளக்கு கம்பம். விளக்கு கம்பத்தை என்னன்னு எடுத்திருக்கிறோம்? எக்ஸ் மீட்டர் என்க. அதே போல சிஇ, சிஇ என்பது கோபுரத்தின் உயரம். கோபுரம் இப்போ சிஇ ஈக்குவல் டு அறுபது மீட்டர் ஆகும். இது கேள்வியிலே கொடுத்திருக்குது. சிஇ என்பது அறுபது மீட்டர்னு கொடுக்கப்பட்டுள்ளது. பிசி மற்றும் ஏடி ரெண்டு என்னன்னு எடுத்திருக்கிறோம்? ஒய் மீட்டர் என்க. செங்கோண முக்கோணம் எடுத்துக்கலாம். செங்கோண முக்கோணம் பிசிஇயில் tan அறுபது டிகிரி ஈக்குவல் டு tan அறுபது டிகிரி, டேனுக்கு எதிர்பக்கம் என்ன? சிஇ பை அடுத்துள்ள பக்கம் பிசி. tan அறுபது டிகிரி மதிப்பு ரூட் மூணு, சிஇ மதிப்பு அறுபது, பிசி என்னன்னு எடுத்துருக்குறோம் ஒய்இ. ஒய்யை இடது பக்கம் கொண்டு வந்துட்டு ரூட் மூணை வலது பக்கம் கொண்டு வந்துடலாம். ரூட் மூணு கேன்சல் ஆகணுங்கிறோம் அப்படிங்கிறப்ப நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒரு ரூட் மூணால் பெருக்கிக்கலாம். ரூட் மூணு பை ரூட் மூணு. இப்போ ஒய் ஈக்குவல் டு அறுபது ரூட் மூணு பை ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு, ரூட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மூணு மட்டும் வரும். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, இருபது. ஒய் ஈக்குவல் டு மதிப்பானது இருபது ரூட் மூன்று. ஒய் ஈக்குவல் டு இருபது பெருக்கல் ரூட் மூணுக்கு மதிப்பை கொடுக்கலாம் ஏழு மூணு ரெண்டு. இருபது பெருக்கல் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு, ரெண்டையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது முப்பத்தி நாலு புள்ளி ஆறு நாலு ஜீரோ மீட்டர் ஆகும். ஒய்யின் மதிப்பு கணக்கிட்டுட்டோம். தேவையானது ஒய் கிடையாது, எக்ஸ் தான் வேணும். ஸோ அப்போ செங்கோண முக்கோணம், இன்னொரு செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏஇ பியில் டேன் முப்பத்தி எட்டு டிகிரி ஈக்குவல் டு டேனுக்கு எதிர்பக்கம் என்ன? அதாவது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம் இடி பை அடுத்துள்ள பக்கமானது ஏடி. டேன் முப்பத்தி எட்டு டிகிரியின் மதிப்பு கேள்வியிலே கொடுக்கப்பட்டிருக்கு ஜீரோ புள்ளி ஏழு எட்டு ஒன்று மூணு ஈக்குவல் டு டிஇ என்பது அறுபது மைனஸ் எக்ஸ் பை ஏடி என்பது ஒய்இ. ஒய்யின் மதிப்பு கணக்கிட்டிருக்கிறோம். அந்த ஒய்யின் மதிப்பை இங்கே பிரதியிடலாம். அறுபது மைனஸ் எக்ஸு பை முப்பத்தி நாலு புள்ளி ஆறு நாலு ஜீரோ. குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். இடது பக்க மதிப்பை ஓட வலது பக்க மதிப்பை டினாமினேட்டரில் இருக்கிறத கொண்டு வந்துட்டோம்னா பெருக்கல்ல மாறிடும். ஆறு நாலு ஜீரோ ஈக்குவல் டு அறுபது மைனஸ் எக்ஸு. இரண்டு மதிப்புகளையும் பெருக்கலாம். அப்படி பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஆறு நாலு ரெண்டு ஈக்குவல் டு அறுபது மைனஸ் எக்ஸு. அறுபது மைனஸ் எக்ஸை இடது பக்கம் கொண்டு வந்துடலாம். இடம் மாற்றி எழுதிக்கலாம். இருபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஆறு நாலு ரெண்டு. இப்போ மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஆறு நாலு ரெண்டு ப்ளஸ் அறுபது வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் அறுபதுன்னு ஆகும். மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு அறுபதில் கழிச்சுக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பை எட்டு, ஒன்பது மைனஸ் நாலோட மதிப்பு அஞ்சு, ஒன்பது மைனஸ் ஆறு மூணு, ஒன்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு மூணு, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு அஞ்சு எட்டு. குறி மைனஸ் குறி வரும். அதாவது minus x equal to minus மூணு ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்பது மூணு அஞ்சு எட்டு. இடது பக்கமும் வலது பக்கமும் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுச்சுன்னா எக்ஸ் ஈக்குவல் டு பாயிண்ட்டுக்கு அடுத்து ஒரு ரெண்டு நம்பர் எழுதுனா போதும். முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு அஞ்சு இருக்கிறதுனால இரண்டாவது எண்ணம் இரண்டாவது எண்ணம் மூன்றாவது எண்ணம் அஞ்சு இருக்கிறதுனால ரெண்டாவது எண்ணோட ஒன்றை கூட்டிக்கலாம். அப்படியே கொடுத்தாலும் சரி. நமக்கு புத்தக வினாக்கள்ல ஒன்பது மூணுன்னு கொடுத்துருக்குது. இப்போ ஒன்பது மூணு மீட்டர்னு எழுதிக்கலாம். இது எக்ஸோட மதிப்பு. கணக்கிட வேண்டியது எக்ஸ் தான் கணக்கிடணும். தேர்ஃபோர் விளக்கு கம்பத்தின் உயரம் விளக்கு கம்பத்தின் உயரம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு மீட்டர் ஆகும். Thank you.